ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்னா சிரிப்பு. சிரித்தா நமக்கு எவ்வளோ நல்லதுன்னு தெரியுமா? பழமொழியே இருக்குது, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு. நீங்கள் குபேரன் பொம்மை பார்த்துருக்கீங்களா? அது எப்படி இருக்கும்? சிரிச்சுக்கிட்டே இருக்கும். ஆமாம் தானே? அதனால தான் செல்வம் சேருது. நம்மளும் சிரித்தா, சிரிப்போட கடவுள்கிட்டயோ இல்லை இந்த யூனிவர்ஸ்கிட்டயோ ஏதாவது கேட்டோம்னா கண்டிப்பாக நடக்கும். நம்ம ஆனால் என்ன பண்ணுவோம்? டென்ஷனோட ஏதாவது பொருள் தொலைஞ்சாலோ இல்லை ஏதாவது மிஸ் ஆயிட்டாலோ நம்ம ரொம்ப டென்ஷனோட அதை தேடுவோம். கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே நிதானத்தோடு தேடினா கண்டிப்பாக கிடைக்கும். அந்த நேரத்தில் சிரிப்பு வராது, டென்ஷனாக தான் இருக்கும். இருந்தாலும் அமைதியாக யோசித்து பார்த்தாலோ கொஞ்சம் நிதானமாக இருந்தாலோ கண்டிப்பாக கிடைக்கும் தானே. சரி, நம்ம குபேர பொம்மைக்கு வருவோம். அது சிரிச்சுக்கிட்டே இருக்கனால செல்வம் சேருது தானே. ஆனால் நம்ம சமூகத்தில் சிரித்தா பாவம், சிரித்தா நிறையா பேருக்கு வயிறு எரியும். இப்போ ஒரு திருவிழாலையோ இல்லை வீட்லேயோ சிரித்தா கூட ஏய் அங்கே என்ன சத்தம்னு ஒரு குரல் வரும். ஆமாம் தானே? இதே சிரிக்காமல் அழுதாலோ இல்லை சோகமாக இருந்தாலோ கண்டுக்க கூட மாட்டாங்க. அதை பார்த்து சில பேர் சந்தோஷம் வேணால் படுவாங்க உள்ளுக்குள்ளே. ஸோ சிரித்தா மற்றவங்களுக்கு பிடிக்கலை, நம்ம சந்தோஷமாக இருந்தால் மற்றவங்களுக்கு பிடிக்கலை. ஆனால் நம்ம சந்தோஷமாக தான் இருக்கணும். அவங்க சொல்கிறதெல்லாம் பெருசாகவே எடுத்துக்கக்கூடாது. நான் வயசுக்கு வந்தப்போ எங்கள் அப்பா குபேர பொம்மை அந்த சிலையை தான் கிஃப்டாக கொடுத்தாங்க. அப்போது எனக்கு புரியலை. கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் சிரிச்சுட்டே ஜாலியாக இருப்பேன். என் தம்பி ரொம்ப காமெடி பண்ணுவான். அவன் கூட இருந்தால் ஃபுல் டே சிரிச்சுட்டே இருப்பேன். சிரித்து சிரித்து டயர்டாகி வேணால் பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு ஜாலியாக இருப்போம். பட் கல்யாணம் ஆன அன்னைக்கே அங்கே கிராமன்றனால இங்கேயும் ஜாலியாக இருப்பாங்கன்னு நினச்சோம். பட் அப்படிலாம் இல்லை. ஆராத்தி எடுத்தாங்க. அப்போது சொன்னாங்க, இந்த மாதிரி பாட்டு பாடி ஆராத்தி எடுத்தால் அவங்களுக்கு தௌசண்ட் ருபி கொடுப்பேன்னு சொல்லி. அப்போ எனக்கு சிரிப்பு அடக்க முடியல. நான் நல்லா சிரிச்சிட்டேன், ரொம்ப சிரிச்சிட்டேன். அப்போது ஒருத்தி வந்து என் காதில் சொல்கிறா, ரொம்ப சிரிக்காத, அழ வேண்டியது இருக்கும் அப்புறம் அப்படின்னு. அப்போது எனக்கு அந்த செகண்ட் மூட் ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ அது மறந்துட்டேன் கொஞ்ச நாளில். மறந்துட்டு அப்புறம் திரும்ப ஜாலியாக சந்தோஷமாக இருக்க ஆரம்பித்தேன். இங்கே எனக்கு கிராஸ் பண்ணி போகிற ஒரு பாட்டி, ஆச்சி, அவங்க தெருக்காரங்க, அவங்க என்ன எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. அப்போ என் கூட எங்கள் ஆச்சி இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, சிரித்தா நல்லது தானே, நம்ம அந்த உலகத்தில் என்ன கொண்டு போக போகிறோம், சிரிப்பு சிரிப்பு தான் நமக்கு அழகு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை பார்த்து அவங்களும் சிரித்தாங்க, சந்தோஷப்பட்டாங்க. எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ சிரிக்கிறது எங்கள் ஆச்சி அப்படி திருவிழா டைம் அது, எங்கள் ஆச்சி அப்படி சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ நான் ஜாலியாக சிரிச்சுட்டே இருந்தேன். கொஞ்ச நாள் போச்சு. அவங்க சொந்தத்தில் ஒரு குட்டி பொண்ணு, சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு சொல்கிறா, என்ன இவங்க எப்போ பார்த்தாலும் சிரிச்சுட்டே இருக்காங்க அப்படின்னு. அவள் அப்படித்தான் அப்படின்னு இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த சமூகத்தில் சிரித்தா பாவம், சிரித்தா பைத்தியம், சிரித்தா ஏதோ பாவம் போல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்? அவங்களுக்கு வயிறு எரியுது. நம்ம சிரித்தாலே வயிறு எரியுது. ஸோ நம்ம சிரிப்பில் அவங்களுக்கு கஷ்டம், நம்ம சோகமாக இருந்தால் சந்தோஷம், மனசுக்குள்ளே சிரிப்பாங்க. அதெல்லாம் நம்ம கேர் பண்ணிக்கவே கூடாது. இப்போ ஒருத்தவங்க நம்ம கிட்ட வந்து சொல்கிறாங்கல்ல, சிரிச்சா நாளைக்கு நீ அழ வேண்டியது இருக்கும்னு, அந்த அழுகைக்கு காரணமே அந்த சொல்கிறவங்க தான் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கே தெரியும். ஸோ அது அவங்களுக்கு தான் பாதிப்பு. அவங்க சொல்கிறனால அவங்களுக்கு அது ஒரு சந்தோஷம். ஏன்னா நம்ம சிரித்து ஜாலியாக இருந்தாலோ இல்லை சந்தோஷமாக இருந்தாலோ அமைதியாக இருந்தால் கூட குத்தம் கண்டுபிடிக்கிற ஒரு சமூகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம பாட்டுக்கு அமைதியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், ஜாலியாக இருப்போம். ஏதாவது குறை சொல்லுவாங்க. தலை சீவுறதுலையா இருக்கட்டும், பொட்டு வைக்கிறதுலையா இருக்கட்டும், ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லையா இருக்கட்டும், நம்ம முக பாவனைகள் இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே குத்தம் சொல்ல ஒவ்வொருத்தவங்களும் இருக்காங்க. அதுக்காக நம்ம இயல்பை நம்மளால் மாற்றிக்க முடியாது இல்லையா? நீங்களே கவனித்து பார்த்தீங்கன்னா, சிந்தித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், உங்கள் லைஃப்பில் நிறைய நடந்திருக்கும். ஆனால் நீங்கள் சோகமாக இருந்தீங்கன்னா கொடையுவாங்க போட்டு, என்ன விஷயம், ஏன், என்ன ஏதுன்னு. நம்மளும் சொல்லிடுவோம். நாளை பின்ன நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது அதை ஞாபகப்படுத்துவாங்க. நம்ம சந்தோஷமாக இருக்கோம்ல, இருக்கக்கூடாது அப்படின்றதுனால. ஸோ அதெல்லாம் நம்ம கேர் பண்ணிக்கவே கூடாது. அன்றைக்கி சொன்னோமா, ஆமாம் சொல்லிட்டோம், இப்போ சந்தோஷமாக இருக்கேன், அவள் சொன்னால் சொல்லிட்டு போகிறா, இனிமேல் நம்ம திருத்திக்கணும் அப்படி தான் நினைக்கணும். இந்த மாதிரிலாம் குறை சொல்கிறாங்களேன்னு நம்ம பயந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். நம்மளை பயம்தான் சூழ்ந்துரும், நம்ம சந்தோஷம் பாழாக போயிடும். சந்தோஷன்றது நம்ம லைஃப்பில் வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அது நம்ம என்றைக்குமே விட்டுறக்கூடாது. நம்ம ஹாப்பியாக இருக்கணும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நம்ம சிரித்தோம்னா நம்ம முகத்தில் இருக்க நரம்புலாம் செயல்படும், நம்ம ஃபேஸ் க்ளோவாகும். சிரித்தா நம்ம முகம் க்ளோவாக இருக்கும். பார்லர் போகக்கூட தேவையே இல்லை. நிஜமாக தான் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்க குறை சொல்கிறத கேட்டு நம்ம பயந்துட்டோம்னா நம்ம சோகத்துக்குள்ளே போயிடும். அதில் அவங்க சிரிப்பாங்க. உங்களுக்கு புரியுதா? இங்கே நம்ம சமூகத்தில் எழுபது பர்சன்டேஜ் எழுபது சதவீதம் பேர் நம்மளை சோகத்தில் ஆழ்த்தி சோகத்துக்குள்ளாக்கி அதில் சிரிக்கிறவங்க தான் நிறையா பேர் இருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் நம்ம மயங்கவே கூடாது. ஃப்ரெண்ட்லியாக ஏதாவது ஷேர் பண்ணுறோம், மனசு கஷ்டமாக இருக்குன்னா அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிட்டோன்னா அதை அப்படியே விட்டுறணும். அடுத்த டைம் அவங்க எப்படின்னு நமக்கு தெரிஞ்சிரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ மற்றவங்களுக்காக வாழவே கூடாது. நம்ம இயல்பில் நம்ம சிரிச்சுட்டே நம்ம சந்தோஷமாக இருக்கணும். நமக்கு நாம் மட்டும்தான் கடைசி வரைக்கும் இருப்போம், வேறு யாருமே வர போகிறதில்ல. இன்க்ளூடிங் நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க கூட கம்மியாக தான் நம்மளை வந்து சொல்லுவாங்க. ரோட்டில் போகிற எவ்வளோ ஒருத்தி நம்மளை வந்து சீண்டி பார்ப்பா, அவளால் நமக்கு சல்லி பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. அவள் பேசலைன்னா சாப்பாடு கிடைக்காதா, இல்லை அவளால் நமக்கு என்ன யூஸ்? ஜஸ்ட் அந்த ஒரு வார்த்தை, அவளுக்கு நம்ம சோகமாகணும், அவள் சந்தோஷப்படணும், அவ்வளோதான். ஜஸ்ட் நம்ம ஒருத்தவங்ககிட்ட பேசுகிறோம்னா சிரித்து பேசி அவங்கள சிரிக்க வைக்கணுமே தவிர சோகத்தில் அவங்கள மூழ்கடிக்கக்கூடாது. அது நம்ம பண்ணுற பெரிய பாவம். போகிற போக்கில் நம்ம மனசை கஷ்டப்படுத்திட்டு போகிற அவளுக்கு என்ன கஷ்டமோ யாருக்கு தெரியும்? அந்த கஷ்டத்தை நமக்குள்ளே திணிக்கணும்னு கூட அப்படி சொல்லியிருக்கலாம். ஸோ யார் சொல்கிறதையும் கேர் பண்ணிக்காதீங்க. இதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு சொல்கிறேன்.
ஒரு சின்ன கதை மாதிரி இல்லை எடுத்துக்காட்டு. ஓகே, உங்ககிட்ட இப்போ ஒரு ஐம்பதாயிரம் இருக்குது. அதில் ஒரு அஞ்சு ரூபா காணாமல் போச்சு. அந்த தொலைஞ்சு போன அஞ்சு ரூபாயை நினச்சி ஃபீல் பண்ணுவீங்களா? இல்லை மீதி இருக்க நாற்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா இருக்கே அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுவீங்களா? இருக்கிற காசை வச்சு ஹாப்பியாக இருக்கணும்னு தானே நினைப்போம். அது மாதிரி இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த ரெண்டு நிமிஷம் அவங்க நம்மளை வேதனைப்படுத்திட்டாங்களேன்னு நினச்சி வேதனைப்படுத்திட்டு போயிட்டாங்க. அந்த ரெண்டு நிமிஷம் சோகத்தை நினச்சி ஃபீல் பண்ணாமல் மீதி இருக்க இருபத்தி மூணு மணி நேரம் ஐம்பத்தெட்டு நிமிஷத்தை நினச்சி சந்தோஷப்படணும். ஐ மீன் அந்த ரெண்டு நிமிஷம் சோகத்தை நினச்சி ஃபுல் டேவை வேஸ்ட் பண்ணாமல் மீதி இவ்வளோ நேரம் இருக்கு இல்லையா, அதை வச்சு சந்தோஷப்படணும். அந்த ரெண்டு நிமிஷத்தை ஜஸ்ட் லைக் that அந்த அஞ்சு ரூபா மாதிரி தூக்கி போட்டுறணும், கேர் பண்ணிக்கக்கூடாது. So don't worry, be happy always, keep smiling always. And அந்த சிரிப்போட லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் சிரித்தா ரொம்ப அழகாக இருக்கீங்க. பாய்.